காலையில் சாப்பிடாம போகிறவங்க குழந்தைங்களுக்கு இந்த ஒரே ஒரு மில்க் ஷேக்கை மட்டும் கொடுத்து பாருங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஸ்கூல் போயிட்டு வரைக்கும் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ வாங்க இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான மில்க் ஷேக்கை எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். ஸோ இந்த ஒரு மில்க் ஷேக்கை குடிக்கிறது மூலியமாக சாயங்காலம் வரைக்கும் அவங்க சுறுசுறுப்போட நல்ல ஞாபக சக்தியோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க முகம் வந்து நல்ல பொலிவுடன் காணப்படுங்க. அவங்க ஸ்கின் எல்லாம் வந்து நல்ல க்ளோவாக இருக்கும். ஸோ வாங்க இந்த ஹெல்த்தியான மில்க் ஷேக் செய்கிறதுக்கு நம்ம முதல்ல வந்து செவ்வாழை பழம் தான் எடுக்க போகிறோம். செவ்வாழை பழம் ஒரு பழமே பத்து ரூபா தாங்க. நான் வந்து ரெண்டு பழம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கு வந்து நம்ம பால் காய்ச்சிக்கலாம். நான் வந்து அரை லிட்டர் பால் காய்ச்சிறேன். ஆனால் அதில் வந்து ஒரு கப், ஒரு ஆளுக்கு ஒரு கப் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து காலையில் பார்த்தீங்கன்னா விடிய காத்தால ஸ்கூல் போகிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் போகிறவங்களா இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், ஏர்லி மார்னிங் செவன் ஓ கிளாக்லாம் அவங்களால சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்க் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா சாயங்காலம் வரைக்கும் அவங்க எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு மத்தியானம் வரைக்கும் கூட அவங்களால அந்த சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் வந்து கொஞ்சம் கூட டயர்ட்னஸே ஆக மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த மில்க் ஷேக் தயாரிக்கிறதுக்கு இன்னும் வந்து நல்ல சத்துள்ள பொருட்கள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம். பாதாம் பருப்பு, பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருங்க. இந்த பாதாம் பருப்பு சாப்பிட்றது மூலியமா எப்பயுமே நம்மள சுறுசுறுப்பாக வச்சுக்கும். பிஸ்தா பருப்பு பார்த்தீங்கன்னா இதில் அமினோ அமிலம் இருக்கிறதுனால மன சோர்வடையாமல் எப்பயுமே உங்களோட மூளை வளர்ச்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. ஸோ இது ரெண்டுமே ஒரு ஆறு ஏழு பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ செவ்வாழை பழம், செவ்வாழை பழம் சொல்லவே வேண்டாம். செவ்வாழை பழத்தை தொடர்ந்து உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது மூலியமாக உங்களோட ரத்த அணுக்களோட அளவு வந்து அதிகரிக்கும். ஹீமோக்ளோபின் வந்து நல்ல இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க.
இதில்
பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதயம் தொடர்பான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகுதுங்க. இதயம் வந்து நல்ல சீராக இயங்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட செவ்வாழை பழம் தான் நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டு பழம் இதில் எடுத்துக்க மேலும் இந்த செவ்வாழை பழத்தில் அதாவது இரும்பு சத்தும் இருக்குது, நார்ச்சத்தும் இருக்குது.
போகிறோம்.
இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மலச்சிக்கல் இது எல்லாமே வந்து ரிலீஃப் ஆகுதுங்க. ஸோ இப்படி ஒரு ஹெல்த்தியான இந்த மில்க் ஷேக்கை குடிக்கிறது மூலியமாக அப்புறம் எப்படிங்க எனர்ஜெட்டிக்காக இல்லாமல் இருக்க முடியும்? ஸோ நம்ம ரெண்டு அதாவது செவ்வாழை பழத்தை இந்த மாதிரி பீசஸ் தான் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பை மட்டும் காலையில் வந்து எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இந்த டேஸ்டான மில்க் ஷேக்கோட நான் ஒரு அரை மூடி தேங்காய் மட்டும் எடுத்துருக்கேன். ஒரு தேங்காயோட விலையே பத்து ரூபாய் தான். நம்ம அரை மூடி தேங்காய் போது ஒரு அஞ்சு ரூபாய் தான் வரும். இந்த தேங்காயை வந்து ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால் வந்து நம்ம திக்காக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் சாப்பிட்றது மூலியமாக வயிற்று புண்ணுலேருந்து குடல் புண்ணுலேருந்து எல்லாமே சரியாகுங்க. உடல் வெப்பத்தை குறைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எலும்புகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கை கொடுக்கும். முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த தேங்காய் பாலை டெய்லி நம்ம சாப்பிட்றது மூலியமாக இது மூலியமாகவும் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்க அத்தனை பொருளுமே ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக ஹெல்த்தியான பொருட்கள். இதோட சத்துக்களையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம தேங்காய் பால் மட்டும் எடுத்துட்டோம்னா அவ்வளோதான். இதெல்லாம் ஊற வச்சதை அப்படியே நம்ம எடுத்துட்டு இந்த த தேங்காய் பாலை அப்படியே இருக்கட்டும். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் இப்போ அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், க கடைசியாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் பூசணி விதைகள். இது வந்து நான் எப்பயுமே வாங்கி வச்சிருப்பேங்க. என்னோட குழந்தைங்களுக்கு எப்பயுமே மில்க் ஷேக் செய்யும் போது இந்த பூசணி விதைகளும் ஒரு ஆறு ஏழு விதைகள் வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பூசணி விதைகளில் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சிங்க் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைங்க மாணவர்கள் வந்து எப்போவுமே வந்து படிக்கிறது வந்து மறந்துடாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு இதில் நாட்டு சக்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோ ஒரு க்ரீமியாக இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த மில்க் ஷேக்குக்கு வந்து உங்கள் பசங்க அடிட்டே ஆயிடுவாங்க, நோ நோ சொல்ல மாட்டாங்க. இனிமேல் காலையில் ஃபுட்டு இதை மட்டும் முப்பது நாள் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க அறிவாகவும் இருப்பாங்க, அதே டைம் சுறுசுறுப்போடும் இருப்பாங்க, அழகாகவும் இருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ஸ்கின் வந்து க்ளோ கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா பாருங்க, க்ரீமியாக இருக்குது. இப்போ மறுபடி வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பால் வந்து தேங்காய் பால் இப்போ சேர்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு கப்பு வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பால் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து உடம்போட குளிர்ச்சி, அதாவது சூட்டை தணிக்கிறதுக்காக இதில் கடைசியாக ஒன்று சேர்க்க போகிறோம். அதுதான் சப்ஜா விதைகள். சப்ஜா விதைகள் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதையும் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இதை நீங்கள் சில்லுன்னே ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம். சில்லுன்னு சர்வ் பண்ணும்போது பசங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. லைட் கூலிங்கில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த பாருங்கள், சப்ஜாவை தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதை முன்னாடியே நம்ம ஊற வச்சு வச்சுட்டோம்னா சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஊற வச்சுருக்கறதுனால ஒரு டூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜாவை தான் புஷ்ஷுன்னு ஊறிடுச்சு. இப்போ இதோட ஆட் பண்ணியிருக்கோம்.
ஸோ
இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் வந்து எல்லாமே ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்ற காலத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் ஊட்டச்சத்து உள்ள ஒரு சூப்பரான டேஸ்டியான மில்க் ஷேக்கை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பசங்க நல்லா படித்து சுறுசுறுப்போடு எப்பயுமே எனர்ஜியாக உங்கள் பசங்க இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, இது போல் அத்தனை சத்துக்கள் மிகுந்த இந்த ஒரு இயற்கையான ஆரோக்கியமான ஹெல்த்தி ட்ரிங்கை வந்து கொடுங்க.
இது.
ஸோ நான் அப்படி தான் என் பசங்களுக்கு மார்னிங் வந்து எப்பயுமே சாப்பிடாமே காலேஜ் ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை தவிர்க்கிற அத்தனை பேத்துக்குமே இதை வந்து நீங்கள் ஒரு ஹெல்த்தி ட்ரிங்காக கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாப்பிட்டு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சூப்பரான வித்தியாசமான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் என்னங்க, காலையிலே பசங்க படித்து படித்து களைப்பாறவங்களா இருந்தாலும் சரி, காலையிலே போயிட்டு வேலைக்கு போயிட்டு சாப்பிடாம போயிட்டு ஈவினிங் வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் இந்த பயனுள்ள ஹெல்த்தி ட்ரிங்க் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.